இவங்களெல்லாம் வந்து முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம கையிலேயே பிடிக்கவே முடியாது. ஏன்னா நிற்கவே மாட்டாங்க. க கண்மை போடுறதுக்கும் காமிக்கவே மாட்டாங்க. நான் எதுக்காக என்னோடய குழந்தைங்களுக்கு கண்மை போடுறேன் அப்படின்னா, இந்த அழகுக்காகவோ இல்லை வந்து எல்லாரும் பார்த்து கண்ணு வச்சிருவாங்க, இல்லை அழகு கண்மை போட்டால் கண்ணு வச்சிருவாங்க, கண்மை போடாமல் இருந்தால் கண்ணு வச்சிருவாங்க, இதெல்லாம் எந்த ரீசனுமே எதுவுமே கிடையாது. எனக்கு வந்து தோன்ற ஒரே விஷயம் என்னென்னா, இந்த கண்மையில் எந்த கெமிக்கலும் ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது. ரெண்டாவது விஷயம், இது கண்மை போடுறதுனால குழந்தைங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அந்த ஹேர் க்ரோத் இருக்கோ அந்த இடத்துல நல்லா திக்காகவும் டார்க்காகவும் வளரும். இன்னொரு விஷயம், இதில் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கண்ணுக்குள்ளே போனாலும் கண்ணை வந்து சுத்தப்படுத்தி தருமே, கண்ணை நல்லா பார்வை திறனை அதிகரிக்கும் அப்படிங்கிற எண்ணத்திற்காக மட்டுமே நான் கண்மை யூஸ் பண்ணுறேன். நல்லா முடி வளரும், அதனால் குழந்தைங்க அழகாகும், கண்ணு வந்து சுத்தமாகும், கண் பார்வை திறன் கிடைக்கும். இவ்வளோ தான் என்னோட இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் மட்டும்தான். இதை நானும் யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து பெயிண்ட் அடித்த மாதிரி போகவே போகாத கண்மையோ இல்லை கெமிக்கல் யூஸ் பண்ண கண்மையோ நான் விருப்பப்படலை. அதனால பர்சனலாக நான் யூஸ் பண்ணாமல் இருக்கேன். இதை பார்த்துட்டு நிறைய பேர் கண்மை ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதை வந்து நான் வந்து பிஸ்னஸாகவே நான் நினைக்கவே இல்லை. நான் நார்மலாக என்னோடய குழந்தைங்களுக்கு கண்மை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் கேட்டதுனால உங்களுக்கும் பண்ணி கொடுக்குறேன். அது இப்போ பிஸ்னஸாக மாறிடுச்சு. நான் யூடியூப் தொடங்கும் போது இதை பிஸ்னஸாவோ இல்லை என்னோட வந்து எனக்கு நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணுறனோ, எனக்கு எது கம்ஃபர்ட்டாக தோணுதோ, நான் என்னென்ன ரெகுலர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறேனோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அதில் நிறைய பேர் நீங்கள் வந்து கேட்டதுனால இப்போது அது பிஸ்னஸாக மாறியிருக்கு.
கடவுளுக்கும் உங்களுக்கும் மிக்க நன்றி.
எல்லாருக்கும் நன்றி.
Thank you.